ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. சங்கீதம் 34வது அதிகாரம் 3வது வசனம். ரப்பர் மரத்தை அலும் மரம் என்று அழைத்தனர். அந்த மரத்தின் மரத்தண்டை வெட்டிவிடும் பொழுது ரப்பர் பால் வடிகிறது. அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரப்பர் பல வகையான ஜாமான்கள் செய்ய உபயோகிக்கப்படுகின்றது. பென்சிலால் எழுதினதை அழிக்க உதவியதால் அதற்கு உபயோகிக்கப்பட்ட ரப் என்ற ஆங்கில வார்த்தையிலிருந்து ரப்பர் என்ற பெயர் வந்தது. முதலாவது சரியாக பதனிடப்படாமல் ரப்பரினால் பொருட்கள் தயாரிக்கப்பட்டபடியால் மிக குளிரான காலத்தில் அந்த ரப்பர் உதிர்ந்து விட்டன. எனவே அதை உறுதியாக்க எதையாவது கண்டுபிடிக்கும் முயற்சியில் பலர் ஈடுபட்டனர். நல்ல உறுதியான ரப்பர் தயாரிக்கும் முறையை சார்லஸ் குட் இயர் என்பவர் கண்டுபிடித்தார். சில ஆண்டுகள் சென்று ரப்பர் ஒன்றோடொன்று குறிப்பிட்ட வெப்பத்தில் ஒட்டினாலும் அதன் இழுவைத்தன்மையை இழக்காமல் இருப்பதையும் அவரே கண்டுபிடித்தார். இந்த கண்டுபிடிப்பு தான் வாகன சக்கரங்களில் உள்ள டியூபில் ஓட்டை விழும் பொழுது சரி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இதை ஆங்கிலத்தில் வல்கனைசிங் என்று சொல்லுகிறார்கள். அதே வார்த்தையைத்தான் தமிழிலும் உபயோகிக்கப்படுத்துகிறோம். இந்த முறைமையை பின்பற்றிதான் செருப்பு மற்றும் இதர ரப்பர் ஜாமான்கள் ஒன்றோடொன்று ஒட்டப்படுகின்றது. ரப்பரின் இந்த உபயோகத்தை சார்லஸ் குட்இயர் கண்டுபிடிக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று நடந்தது. பல நாள் விசாரணைக்கு பின்னர் இவர்தான் கண்டுபிடித்தார் என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அநேக வருடங்களுக்கு பின்னர் குட்இயர் ரப்பர் வல்கனைசிங் கண்டுபிடிப்பு பற்றி கூறும் பொழுது, இந்த கண்டுபிடிப்பிற்காக தேவனிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததாக கருதுகிறேன். நமது மனதையும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்துகிறவர் அவர். அவர் அவருடைய வழியின்படியே இயற்கையின் பொருட்களை மனித தேவைக்கு பயன்படும்படி மனிதர்கள் மூலம் உருவாக்குகின்றார். மனிதர்கள் அவருடைய தெய்வீக குறிக்கோளை நிறைவேற்ற அவரது கரங்களிலுள்ள ஒரு கருவிதான். மனித வர்க்கத்திற்கு உபயோகமாக இருப்பதே தெய்வீக திட்டமாக இருக்கிறது என்று கூறுகின்றார். தனது கண்டுபிடிப்புகளுக்கு காரணமான தேவனை மகிமைப்படுத்துகின்றார். இன்று உலகில் குட்டியர் என்பவரின் கண்டுபிடிப்புகள் பல விதத்தில் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இயற்கையில் கிடைப்பதை உபயோகித்து பல மனித தேவைகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதை தேவன்தான் கண்டுபிடிப்பாளர்களின் மனதை கட்டுப்படுத்தி மனிதனுக்கு தேவையானவைகளை கண்டுபிடிக்க உதவுகின்றார்கள் என்று அநேகர் நம்புவது இல்லை. நீங்கள் சபைக்காகவும் ஊழியத்திற்காகவும் கண்டுபிடித்த திட்டங்கள் ஏதாவது வெற்றியாக செயல்பட்டது உண்டா? அதற்கு தேவன்தான் காரணம் என்று அவரை மகிமைப்படுத்தினீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.